Hi friends, welcome to Mangai Samayal. வாங்க தட்டைப்பயிரை வச்சு ஒரு எப்படி ஒரு வடை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தட்டைப்பயிரை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி அதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது ஒரு ப ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இல்லை வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். எல்லாம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். வடை மாதிரி போட்டு எடுக்க வேண்டியதான். வாங்க எண்ணெய் சூடாகிட்டான்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடாக இருக்குது. கையில் வச்சு அப்படியே போட்டு எடுக்க வேண்டியதான். நல்லா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பருப்பு வடை மாதிரியே தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ஹெல்த்தியானதும் கூட தட்டைப்பயிறு. நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர நேரம் ஈவினிங் நேரம் இதுமாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அதுமாதிரி மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கிறேன். Thatta payaru vadai ரெடி. அழகாக ஈவினிங் நேரம் ஒரு டீயோட சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மங்கை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.